அண்ணன் இல்லாமல் தம்பி இல்லை தம்பி இல்லாமல் அண்ணன் இல்லை என்று சொல்வதற்கு ஏற்ப ஜெயம் ரவி மற்றும் மோகன்ராஜ் கூட்டணி வைத்து வெற்றி பெற்று வந்தார்கள் ஆனால் தனித்தனியாக இவர்களுடைய பாதை தடம் புரண்டு விட்டது அந்த வகையில் ஜெயம் ரவி தனி ஹீரோவாக நடித்த அகிலன் இறைவன் மற்றும் சைரன் படங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை ஆனால் மணிரத்னம் இயக்கத்தில் பொன்னியின் செல்வன் முதல் மற்றும் இரண்டாம் பாகத்தில் அருள்மொழிவர்மன் கதாபாத்திரத்தில் நடித்ததால் நல்ல வரவேற்பை ஜெயம் ரவி இதனைத் தொடர்ந்து எப்படியாவது தனி ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று ஜெயம் ரவி போராடி வருகிறார் அந்த வகையில் பிரதர் ஜீனி என்ற மூன்று படங்களில் கமிட்டாகி ஆகி நடத்தி வருகிறார் இந்த சூழ்நிலையில் இவரை சுற்றி ஒரு வாரமாக சர்ச்சை விடுத்துக் கொண்டிருக்கிறது அதாவது ஜெயம் ரவி மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தியும் விவகாரத்து கேட்டு பிரிய போவதாக பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது ஆனால் அது உண்மையா இல்லையா என்று எந்தவித பதிலும் அவர்கள் இருவரிடம் இருந்து இப்போது வரை வரவில்லை இதனால் ரசிகர்கள் இது என்ன சினிமா பிரபலங்களுக்கு வந்த சோதனையா யாருமே புருஷன் பொண்டாட்டியோட ஒத்துமையா இருக்க மாட்டாங்க போல இப்படி அடுக்கடுக்கா ஒவ்வொருவரும் பிரிந்து கொண்டே வருகிறார்கள் என்று புலம்புகிறார்கள் அந்த வகையில் சமந்தா நாக சைதன்யா முதல் தனுஷ் ஐஸ்வர்யா மற்றும் ஜி வி பிரகாஷ் தனித்தனியாக வாழ்ந்து வருகிறார்கள் அந்த லிஸ்டில் என்று ரசிகர்கள் ஆசைப்படுகிறார்கள் அதாவது ஜெயம் ரவி ஆர்த்தியை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் இவர்களுக்கு ஆரவ் என்ற மகன் இருக்கிறார் ஜெயம் ரவி தனது மகனுடன் டிக் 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 என்ற படத்தில் கூட நடத்திருக்கிறார் இதனைத் தொடர்ந்து ஒற்றுமையாக இருந்த இந்த தம்பதிகள் கடந்த மாதங்கள் வரை ஒன்றாக பல பேட்டிகளை கொடுத்து மன ஒத்தும் தம்பதிகளாக இருந்தார்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு தற்போது விரிசில் ஏற்பட்டு விவாகரத்து ஆக போகிறதா என்று கேள்விகள் வந்த நிலையில் சும்மா இருந்த மீடியாவை விட்ட விஷயமாக ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி எக்ஸ் வலைத்தளத்தில் ஜெயம் ரவியுடன் இருந்த புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கியிருக்கிறார் ஏற்கனவே ஏகப்பட்ட கேள்விகள் போய்கொண்டிருக்கும் இந்த சர்ச்சையான நேரத்தில் ஆர்த்தி இப்படி செய்தது அப்ப உண்மையாகவே இவர்கள் பிரிய போகிறார்களா என்று நினைக்க தோன்றிவிட்டது ஏனென்றால் பிரபலங்களை பொறுத்தவரை பிரிய என்றால் முதலில் அவர்களுடைய பதிலை சமூக ஒன்றாக இருக்கும் செய்து அதே போலத்தான் தான் தற்போது ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தியும் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி ஒன்றாக இருக்கும் புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கியிருக்கிறார் இது ரசிகர்களிடையே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இருந்தாலும் ஆர்த்தி அவருடைய பயோவில் இருக்கும் கணவரின் ஐடியை தூக்கவில்லை இதற்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக ஜெயம் ரவி மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி இதற்கு முற்றுப்புள்ளி வைத்தால் மட்டும்தான் ரசிகர்களிடம் இருக்கும் குழப்பம் தீரும்